வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். திருகோணமலையில் நடந்த சம்பவம் தொடர்பிலான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஜனாதிபதி anura kumara dissanayake அண்மையில் நாடாளுமன்றத்தில் உறுதியாக தெரிவித்திருந்தார். அந்த பிரச்சனைகள் முடிந்துவிட்டது என்ற வகையிலான பல கருத்துக்களை சொல்லியிருந்தார். தற்பொழுது இதற்கு யார் மிக முக்கிய பிரதான நபர் என்பது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கைது நடவடிக்கை நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இவைகள் சார்ந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் முன்வைக்கப்பட்டு வருகின்ற விமர்சனங்களுக்கு முடிவு கிடைப்பதாக தெரியவில்லை. ஒரு புறம் புலம்பெயர்ந்த தமிழர்களின் வேண்டுகோள் காரணமாகவே இவ்வாறு ஜனாதிபதி குறித்த பிரதேசத்தில் இருந்து புத்தர் சிலையை அகற்றியுள்ளதாக தேர்கள் தரப்பில் குற்றங்கள் சுமத்தப்பட்டு வருவதாக அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். இதேவேளை அரசாங்கத்தை கவிழ்க்கும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட அரசியல் சூழ்ச்சியே இந்த திருகோணமலை விவகாரம் என அரசாங்க தரப்பில் இருந்து தெரிவிக்கப்படுகிறது. இன்றைய தினம் நடைபெற இருக்கின்ற அரசாங்கத்துக்கு எதிரான எதிர்ப்பு பேரணியை தடுக்கவே இவ்வாறு திருகோணமலை சம்பவம் அரங்கேறியதாக நாமல் ராஜபக்ச தரப்பு குற்றம் சுமத்தி வருகிறது. எனினும் இந்த விடயம் தொடர்பில் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதுடன் அரசாங்கம் இந்த விடயம் தொடர்பில் அதிக அவதானம் செலுத்தி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் அரசுக்கு எதிராக ராஜபக்சர்கள் செய்கின்ற சதி, இனவாதத்தை தூண்டுகின்றார்கள், மதவாதத்தை தூண்டுகின்றார்கள் என்கின்ற வகையிலான நகர்வுகளோடு இந்த புத்தர் சிலை விவகாரம் நகர்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதேவேளை திருகோணமலையில் புத்தர் சிலையை வைத்த சம்பவத்தில் முக்கிய பங்கு வகித்த துலார குணத்திலக என்பவர் மீது குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இதற்கமைய சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கையின் கீழ் அவர் கைது செய்யப்படலாம் என்று உயர்மட்ட பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இன முரண்பாட்டை தூண்டுதல் மற்றும் அதே நேரத்தில் விகாரைக்கு சென்ற அரசாங்க அமைச்சர்களை துன்புறுத்த மக்களை தூண்டுதல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. அவர் பல முன்னாள் அமைச்சர்களின் தனிப்பட்ட செயலாளராக பணி ஆற்றியிருக்கிறார் என்பதும், கடும்போக்குவாத செய்திகளை வெளியிடும் சிங்கள இணையதளம் ஒன்றினையும் அவர் இயக்கி வருவதாக தற்பொழுது தகவல்களை நாம் வெளியாகி இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி ஜார் ஆட்சிக்கு வந்தாலும் பௌத்த சிங்களமயமாக்கல் தொடரும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர் நேற்றைய தினம் ஒரு அறிக்கையினூடாக சொல்லியிருந்தார்கள். இந்த அமைப்பு பல விடயத்தை சொல்லியிருக்கிறது. திருகோணமலையில் தமிழர் தாயகத்தில் கடற்கரை பிரதேசத்தில் சட்டத்துக்கு முரணாக புத்த பிக்குகளினால் புத்தர் சிலை ஒன்று நிறுவப்பட்டிருக்கிறது. அங்குள்ள தமிழ் மக்களின் கடும் எதிர்ப்பின் பின் சட்ட அனுமதியற்ற கட்டுமானம் என்று சொல்லி sri lanka காவல்துறையினரால் அப்புறப்படுத்தப்படுகிறது. அதன் பிறகு நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்தால் புத்தர் சிலையின் பாதுகாப்பு காரணமாகத்தான் அப்புறப்படுத்தப்பட்டது, மீண்டும் நிறுவப்படும் என்ற பின் மீண்டும் அதே இடத்தில் அரசாங்கத்தால் புத்த பிக்குகள் மற்றும் காவல்துறையினருடன் இணைந்து அதே புத்தர் சிலை நிறுவப்படுகிறது. மாற்றம் என்று சொல்லி இனவாதமற்ற புதிய அரசியல் கலாசாரம் ஒன்று உருவாகும் என்று நம்பி வாக்கு செலுத்திய தமிழ் மக்கள் இன்று முழுவதுமாக அரசினால் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இது இன்று நேற்றிலை 76 வருட காலமாக இந்த நாட்டில் இதுதான் நடந்தேறிக்கொண்டு இருக்கிறது. சட்ட முரணாக தமிழர் தாயகத்தில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை அகற்றப்பட்ட பின் நாடாளுமன்றத்தில் மீண்டும் நிறுவுவோம் என்று குறிப்பிட்டு மீள சிலையை மக்களின் எதிர்ப்புகளை மீறி நிறுவியிருக்கும் செயல் இந்த அரசு அதிகாரத்துக்கு வந்தாலும் சிங்கள பேரினவாத போக்கு மாறாது என்பதை உணர்த்துகிறது. புத்தர் சிலையின் பாதுகாப்பு கருதி அகற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லுவது தொடர்ச்சியாக சிங்கள மக்களிடத்தில் தமிழர்களை தீயவர்களாக சித்தரிப்பதை தான் எடுத்து காட்டுகிறது. புத்தர் சிலையை வைத்தது யார்? அமைதியாக தங்கள் அன்றாட வாழ்க்கையை வாழும் தமிழ் மக்களை குழப்பியது யார்? புத்தர் சிலையை அகற்ற வந்த காவல்துறையினரின் கன்னத்தில் அறைந்தது யார்? இவர்களுக்கு எதிராக எல்லாம் இந்த நாட்டில் சட்டம் செயற்படாதா? நாட்டின் ஆட்சியாளர்கள் மக்களுக்கான சேவையை ஆற்றுவதை காட்டிலும் புத்த பிக்குகளின் பேச்சை வேதவாக்காக கேட்டு நடப்பதையே இனப்பிரச்சனை தொடங்கிய காலகட்டத்திலிருந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன் இனப்பிரச்சனையின் முக்கிய காரணமே சிங்கள பௌத்தமயமாக்கல் தான். யுத்தத்தின் ஆணிவேரும் இதுதான். தொடர்ச்சியாக தமிழர் நிலங்கள் புத்த வழிபாடு என்ற பெயரிலே பௌத்த சிங்களமயமாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. சிங்கள குடியேற்றிகளால் தமிழர் குடியேற்ற பரம்பல் மாற்றி அமைக்கப்பட்டு கொண்டே இருந்து வந்துள்ளது. வரலாற்றில் மகாவலி ஓயா மற்றும் கல்லோயா குடியேற்றம் என்று தமிழர் நிலங்கள் முற்றுமுழுதாக பெயர் மாற்றம் பெற்று முழுவதுமாக மாறியிருக்கிறது. தொடர்ச்சியாக இன்று வரை தமிழர்களின் தொல்லியல் நிலங்களான குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை, உகந்தை மலை என்று பல்வேறு இடங்களில் பௌத்த ஆக்கிரமிப்பு நடைபெறுகிறது. தையிட்டி, திரியாய் என்று தமிழர் நிலங்களும் இதில் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. இதிலிருந்து தமிழ் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், ஜார் ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு விடயம் தவறாமல் நடக்கும், அது சிங்கள பௌத்தமயமாக்கல். ஏனென்றால் அது திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சி நிரல். தமிழ் மக்களின் இனப்பரம்பலை மாற்றுவது என்பது மாறி மாறி வரும் சிங்கள ஆட்சியாளர்களால் காலத்துக்கு காலம் நிகழ்ந்தேறிக்கொண்டே இருந்து வந்திருக்கிறது. சிங்கள மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், தமிழ் மக்கள் சிங்கள மக்களின் வழிபாட்டுக்கு என்றுமே எதிரானவர்கள் இல்லை. நாங்கள் அனைத்து மதத்தையுமே சமமாக மதிப்பவர்கள், அனைத்து சமய வழிபாடுகளை மதித்து நடப்பவர்கள், அவமதிப்பது கிடையாது. ஆனால் வழிபாடு என்ற பெயரிலே திட்டமிட்ட நில ஆக்கிரமிப்புகளால் தமிழர்களுடைய நிலங்கள் பறிபோவதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழர் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு அவற்றுக்கு பல்வேறு கட்டுக்கதைகள் கட்டப்பட்டு பௌத்த நிலமாக மாற்றுவதற்கு எதிரானவர்கள். தமிழர்களுடைய பூர்வீகம் கேள்விக்குறியாக்கப்படுவதற்கு எதிரானவர்கள். தமிழருடைய தொல்லியல் ரீதியான நிலம் ஆக்கிரமிக்கப்படுவதற்கு எதிரானவர்கள். தமிழர் குடியேற்ற பரம்பல் மாற்றியமைக்கப்படுவதற்கு எதிரானவர்கள். தமிழருடைய இன விகிதத்தை திட்டமிட்டு மாற்றுவதற்கு எதிரானவர்கள். நாங்கள் ஏன் ஒற்றையாட்சி அரசியலமைப்பை மாற்றுகின்றோம் தெரியுமா? இதனால் தான் சிங்கள பௌத்த பேரினவாதத்திற்கு அடிபணிந்து கிடப்பதால் தான். இங்கே முதலில் சுற்றுலா தலமான கடற்கரையில் புத்தர் சிலையை அமைப்பதற்கான அனுமதி வழங்கியது ஜார்? பிரதேச சபையிடமிருந்தோ இல்லாவிட்டால் நகர சபையிடமிருந்தோ அனுமதி பெறப்பட்டதா? இல்லை, முற்றுமுழுதாக புத்த பிக்குகளை இலங்கையின் நிரந்தர நிறைவேற்று ஜனாதிபதிகளாக இருந்து வந்திருந்தனர். சுருக்கமாக சொல்வது என்றால் நாட்டின் அரச இயந்திரம் புத்த பிக்குகளுக்கு அடிபணிந்திருக்கிறது. முழு சட்டங்களையும் தங்கள் பக்கம் வளைக்கும் வலதுசாரிகள் பக்கம் அரசு முழுவதுமாக திரும்பி நிற்கின்றது. தாங்கள் இடதுசாரிகள் கம்யூனிச சித்தாந்தத்தை உள்வாங்கி செயற்படுவதாக தங்களை தாங்களே கூறிக்கொள்ளும் அரசு நாட்டில் பாதிக்கப்பட்டிருக்கும் சிறுபான்மையினரான தமிழ் மக்கள் பக்கம் ஏன் நிற்கவில்லை என்று ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இன்னும் எவ்வளவு காலத்துக்கு நாங்கள் அடக்குமுறைகளையும் ஆக்கிரமிப்புகளையும் தாங்கிக் கொள்ள முடியும் என்று தெரியவில்லை. இந்த பிரச்சனையில ஊடகவியலாளர்களும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது இலங்கையின் ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்கும் செயல். ஏன் இது இவ்வளவு காலமும் பயங்கரவாத தடை சட்டம் ஏற்படுத்தப்படவில்லை? அரசியல் கைதிகள் முழுவதுமாக விடுதலை செய்யப்படவில்லை. இதில் அரசாங்கம் சார்பில் வடக்கு கிழக்கில் தெரிவு செய்யப்பட்டிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்து கொண்டு இருக்கின்றார்கள்? தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்காக, அரசியல் தீர்வுகளுக்காக இதுவரை வாய் திறந்திருக்கின்றார்களா? ஒரு பிரச்சனைகளுக்கு பின்னால ஒரு அரசியல் அரங்கேற்றம் நிகழ்வதாகவே நாங்கள் கண்காணிக்கின்றோம், கணிக்கின்றோம். ஒன்று, புத்தர் சிலையை வைத்து பார்த்து தமிழ் மக்கள் இன்னும் தமிழ் உணர்வுடன் தான் இருக்கின்றார்களா என்று பார்ப்பது, அவர்கள் எதிர்க்கின்றார்கள் என்றவுடன் அகற்றுவது, சிங்கள மக்களிடத்தில் செல்வாக்கு சரியும் என்ற பின் மீண்டும் நிறுவுகிறது. இரண்டாவது, அரசாங்கத்தை பலவீனப்படுத்துகின்ற எதிர்க்கட்சியின் திட்டமிடல்களாக இருக்கலாம் என்று தமிழ் மக்களிடத்திலேயே பலவீனப்படுத்தப்படுவது அல்லது சிங்கள மக்களிடத்திலே பலவீனப்படுத்தப்படுவது. மூன்றாவது, இறுதியில் புற்றுக்குள்ளே இருந்து வெளியே வந்திருக்கும் பாம்புகளைப் போல் சிலர் வெளியே வந்திருக்கின்றார்கள். யார் என்று பார்த்தால் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவருக்கு ஆதரவளிக்கின்றவர்கள் இம்மாவீரர் தின யார் எடுத்து நடாத்துவது என்று தங்களுக்குள் சண்டையிடுவார்கள். நீங்கள் உங்களுக்குள் முழுவதுமாக ஒற்றுமை அடையாவிட்டால் எதையும் சாதிக்க முடியாது. இறுதியாக, எந்த ஒரு சிங்கள பேரினவாத அரசும் தமிழ் மக்களின் பக்கம், நீதியின் பக்கம் நின்றதில்லை.
மிகச்சிறந்த அரசியல் தெளிவு பெற்ற நேர்மையான இளைய தமிழ் தேசிய அரசியல் கலாசாரம் வடகிழக்கில் வர வேண்டும். அப்போதுதான் வெள்ளம் வரும் முன் அணை கட்ட முடியும். தமிழ் மக்களாக அனைவரும் உங்கள் சிந்தனைகளில் ஒன்றிணைய வேண்டும். நாங்கள் ஒன்றை நம்புகிறோம், தூய தமிழ் தேசியம் நிச்சயம் வெல்லும் என்ற விடயம் இங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த இடத்தில் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த பல்கலைக்கழக மாணவ ஒன்றியத்தினால், இந்த அமைப்பினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது இன்னும் தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் கற்றுக்கொள்ள வேண்டிய தேவைகள், பாடங்கள் என்பது ஏராளமாக இருக்கின்றது. புத்தர் சிலை பிரச்சனைக்கு பின்னால் இருக்கக்கூடிய கேள்விகள், வளர்ந்து வருகின்ற சந்ததியினருக்கு வருகின்ற இத்தனை சந்தேகங்களும் வினாக்களும் என்பது மிகப்பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. ஆகவே அரசுக்குள்ள இருந்து கொண்டு தமிழ் மக்களை ஒடுக்குகின்ற தன்மைகள், பௌத்தமயமாக்கலை செய்கின்ற, அபகரிப்புகளை செய்கின்ற இந்த அரசோடு எந்த வகையான மக்கள் ஆதரவை அளித்திருக்கிறார்கள், அரசு இவ்வாறான செயற்பாடுகளை செய்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த நகர்வுகள் எப்படி நகரப்போகிறது என்பதை இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்லலாம். தமிழ் தேசியத்தை கட்டியெழுப்பக்கூடிய தமிழ் தலைமைகள் உள்ள தமிழ் மக்கள் பிரதிநிதிகளாக சென்றிருக்கக்கூடியவர்கள், தமிழர்கள் சார்ந்து ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் ஒரு விடயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நாடாளுமன்ற அமர்வுகள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கேயாவது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தெற்கை மையப்படுத்தியவர்கள் ஒழும்பி நின்று சரமாரியாக ஒருவரை ஒருவரை சாடி இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் எங்கேயாவது சொல்கின்றார்களா என்கின்ற ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். தமிழர்கள் என்று சொன்னால் ஒரு கேள்விக்குறிகளை உண்டு பண்ணுகின்ற, இல்லாட்டி இவர்கள் இப்படித்தான் என்ற ஒரு தோற்றத்தை மற்றவர்களிடத்தில் கொண்டு வந்து திணிக்கின்ற அளவுக்கு தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் என்றுமே செயற்படாதிருப்பதுதான் இனி வருகின்ற சந்ததியினருக்கு நாங்கள் முன்னுதாரணமாக இருப்பதற்கும் சிறந்த வழிகளை காட்ட வேண்டும் என்பதை தான் இந்த இடத்தில் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நாடாளுமன்ற அமர்வுகளை ஒவ்வொருவரை சாடி பேசுகின்ற தன்மைகளும் ஒவ்வொருவரை அவமதிக்கின்ற தன்மைகளும் தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் மாறி மாறி கதைக்கின்ற நிலைப்பாட்டை பார்க்கின்ற பொழுது தெற்கில் இருந்து வந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேலியாக பார்க்கின்ற நிலைப்பாட்டை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே எது எப்படி இருந்தாலும் சிந்தித்து செயற்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து கொண்டு என்ன நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.